சுற்றி பார்க்கறதுக்காக கொடைக்கானல் போன காலம் மாறி பல இளைஞர்கள் போதைக்காக கொடைக்கானலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் கொடைக்கானலோட ஃபேமஸான ஒன்றா மாறிட்டு வர்ற மேஜிக் காளான் இப்போ ஆன்லைன்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றின விவரம் இந்த தொகுப்பில்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலின் இயற்கை அழகை ரசிப்பதற்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகிறார்கள். தொடர் விடுமுறை மற்றும் வார விடுமுறை நாட்களில் அந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கிறது. ஆனால் இவர்களை தான் ஒரு கும்பல் வேட்டையாட களத்தில் இறங்கியுள்ளது. கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளை இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், Facebook போன்ற சமூக வலைதளங்களின் மூலம் ஒரு மர்ம கும்பல் தொடர்பு கொள்கிறது. அவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை சுவைக்க ஆசைப்படுபவர்களாக இருந்தால் அவர்கள் இருக்கும் இடத்தை கேட்டு தெரிந்து கொள்கிறது. பிறகு அவர்களுடைய அடையாளம், அணிந்துள்ள சட்டி ஆகியவை பற்றிய விவரங்களையும் கேட்கும் இந்த கும்பல் தங்களுடைய ஆட்களை அவர்கள் இருக்கும் இடம் நோக்கி அனுப்புகிறது. தேவையான கஞ்சா, காளான் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கொடுத்துவிட்டு அதற்கான பணத்தை வாங்கி வர செய்கிறது. புதிதாக தொடங்கப்பட்டுள்ள இந்த போதை வியாபாரம் கொடைக்கானலில் களை கட்டுவதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள்.
நண்பருக்கு தேவை என்றால் அவர்களுக்கு கொரியர் மூலமாகவும், இப்பொழுது அதையும் மீறி இன்னும் புதுவிதமாக சமூக வலைதளங்கள் மூலமாக, இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலமாக இந்த போதை வஸ்துக்களை விற்பனை செய்கிறார்கள். இதை தடுக்க போதை தடுப்பு பிரிவு சமூக வலைதளங்களையும் கண்காணிக்க வேண்டும். இது போன்ற சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
முகம் தெரியாத கும்பலிடமிருந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை வாங்கி சுற்றுலா பயணிகளிடம் விநியோகம் செய்பவர்கள் பெரும்பாலும் இளைஞர்களும் கல்லூரி மாணவர்கள்தான் என்ற தகவலும் நம்மை அதிர்ச்சியடைய வைத்தது. சமூக வலைதளங்களின் மூலம் கஞ்சா, காளான் உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல்களும் ஓங்கி ஒலிக்கின்றன.
இப்போ நாங்கள் என்னென்ன கேள்விப்படுறோம்னா எல்எஸ்டி, அப்புறம் கஞ்சா, அப்புறம் வந்து போதை காளான், அப்புறம் சிறப்பு, என்னென்னமோ சொல்கிறாங்க. இதுக்கு டெமோவே போட்டு காமிக்கிறாங்களாம். எப்படி இதை வாங்கணும், எங்கே வாங்கணும், எப்படி பயன்படுத்தணுன்ற முத கொண்டு டெமோ காமிக்கிறாங்களாம். இதை வந்து கண்டுபிடிச்சு இதன் மேலே வந்து மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து மீண்டும் இந்த கொடைக்கானலை வந்து ஒரு அழகான சுற்றுலா தலமாக, போதை வஸ்துக்கள் இல்லாத ஒரு சுற்றுலா தலமாக உருவாக்க வேணும்.
இயற்கை எழிலோடு அழகு தாயின் மகளாக திகழும் கொடைக்கானல் போதை வஸ்துக்களின் பிடியில் சிக்குவது அனைவரையும் கவலை கொள்ள வைத்துள்ளது. காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து சமூக வலைதளங்களின் மூலம் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் கும்பலை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்பதும் அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Ravichandran, news seven Tamil, Kodaikanal.